ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன்னை பார்த்து பேசுவதற்கு உன் திருச்செந்தூர்முருகன் உன்னிடத்தில் வந்துள்ளேன். எழுந்திரு தங்கமே. இன்று அருமையான நாளாக விடிந்துள்ளது. இந்த திருச்செந்தூர்முருகன் உனக்கானதை செய்து தரப்போகிறேன். எத்தனை நாள் என்னிடம் வேண்டுதல் வைத்தாய், கோரிக்கை விடுத்தாய். உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் அப்பா முருகன் நிறைவேற்றி தரப்போகிறேன். சந்தோஷமாக எழுந்திரு. இன்று அருமையான நாள் என் பிள்ளைகளுக்கு. நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகிறேன். என் அன்பு தங்கமே, நீ உன் மனதில் எத்தனையோ கவலைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். அதுவும் சுமந்து போராடி கொண்டிருக்கிறாய். அந்த போராட்டத்திலும் தோல்விதான் இப்போது உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தோல்வியை மாற்றுவதற்கு இதோ உன் முருகன் உனக்கு வழிகாட்ட வந்துள்ளேன். யாருக்குமா தெரியாமல் அழுது துடிக்கிறாய். இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேள். ஓம் சரவண பவ என்று பதிவிடு. உன் உள்ளத்தில் இருக்கும் அத்தனை கவலைகளையும் போக்கிவிடும் இந்த ஓம் சரவண பவ அவ்வளவு பவரான மருந்து. துன்பம் வரும்போதெல்லாம், கஷ்டம் வரும்போதெல்லாம், தவறான எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம், பாதுகாப்பு தேவைப்படும் போதெல்லாம் ஓம் சரவண பவ என்று பதிவிடு. அத்தனை கவலைகளையும் பறக்க செய்து விடுவேன். உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது, எனக்கு தெரியும். அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறிக்கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும். என் தங்கமே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு நன்றாகவே தெரியும். அப்படியென்றால் ஏன் அவர்களுக்கு தண்டனை தரவில்லை? ஏன் அவர்களுக்கு புத்திமதி சொல்லவில்லை? எப்போது அவர்களை திருத்தப் போகிறீர்கள் முருகா என்று தானே கேட்கிறாய். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதனால் நீ கவலைப்படக்கூடாது. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன் அப்பா முருகன். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் தங்கமே, என்றும் உனக்காகவே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எதற்காகவும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது.
என் பிள்ளையை, ஒன்றும் இல்லை என்று நீ சொன்ன அந்த சில வார்த்தைகளுக்குள் எத்தனை கணங்கள், எத்தனை கனத்த கண்ணீர் கதைகள், எத்தனை பெருத்த மூச்சுகள், எத்தனை வலித்த சுகங்கள், எத்தனை வெறுத்த தனிமைகள், எத்தனை நனைந்த மெத்தைகள், எத்தனை இருண்ட இரவுகள் புதைந்திருக்கின்றன என்று உன் அப்பா முருகனுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை என்று நீ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்குள் இத்தனையும் அடைந்திருக்கிறது, இத்தனையும் புதைந்திருக்கிறது, இத்தனையும் உன்னை அழுத்தி கொண்டிருக்கிறது. எத்தனையோ துயரங்கள் இருந்தும் யாராவது கேட்டால் ஒன்றும் இல்லை என்று சொல்வதற்கு உனக்கு வலிமை தந்தது நான் தான். அந்த ஒன்றும் இல்லை என்ற இதயத்திற்குள் எவ்வளவுதான் இருந்தாலும் நீ பெருந்தன்மையாக ஒன்றும் இல்லை என்று சொன்னாலே ஒன்றுமே இல்லாமல் போய்விடும் உன்னுடைய கவலைகள் அனைத்தும். அந்த நேரத்தில் உதித்த அந்த மெல்லிய புன்னகை உன் உள்ளம் இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறது என்பதற்கான சாட்சி அந்த நம்பிக்கை. ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே, உன்னை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன், கைவிடவே மாட்டேன். உன்னை உதாசீனப்படுத்தியவர்களின் வார்த்தைகள் உன் இதயத்தில் காயத்தை ஏற்படுத்தினாலும் அந்த காயமே உன் வலிமையின் மூலமாக மாறும். நீ அமைதியாக கடந்து வந்த கஷ்ட நாட்கள் நாளை உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை குறிக்கப் போகிறது. உன்னை விட்டு விலகியவர்கள் பார், உன்னை விட்டு விலகியவர்களும் ஒரு நாள் உன் வாழ்வை கண்டு வியந்து நிற்க வேண்டிய நாள் வெகு தூரத்தில் இல்லை, இதோ வந்து விட்டது. தைரியமாக இரு, அடுத்த கட்டத்திற்கு செல்வாய். தைரியமாக முன்னேறு, அடுத்த இலக்கை நோக்கி செல்வாய். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. சிலர் சூழ்ச்சியால் உன்னை உன் வீட்டிலிருந்து வெளியே தள்ளிய அந்த நாளை நான் பார்த்து விட்டேன். எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? உன் தகப்பன் நான் எப்படி தெரியாமல் வைத்திருப்பேன்? அவர்கள் உன் வாழ்க்கை சிதைந்து போகட்டும் என்று நினைத்த போதிலும் நான் உன் அருகில் நின்று உன்னை காப்பாற்றினேன். அந்த இருள் சூழ்ந்த நாட்களில், அந்த இருண்ட நாட்களில் நீ அறியாமலேயே நான் உன்னை என் கரங்களில் தூக்கி நடந்தேன். கஷ்டங்களின் புயல்களை நீ கடந்து வந்தது காரணம் உன் மன உறுதி, இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள். இன்று உன் இதயம் உணர்கிறதே, இந்த பாதையில் என்னை அழைத்து வந்து நிறுத்தியது என் அப்பன் முருகன் என்று சொல். ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே, உன் வாழ்க்கையின் மீதி பாதை மகிழ்ச்சியும் நன்மையும் நிறைந்ததாக இருக்கும். நான் எப்போதும் உன் பக்கத்திலும் உன் பின்னாலிலும் உன் பக்கவாட்டிலும் வந்து கொண்டே இருக்கிறேன்.
இதுவரை நீ செய்த பூஜைகள், யாகங்கள், தானங்கள், தர்மங்கள் இவை அனைத்தும் உனக்கு சேர்த்த புண்ணியங்களின் அலைபோல் இப்போது உன்னை காக்க வந்து கொண்டிருக்கிறது. கர்மவினையின் இருள் அகன்ற இந்த புனித நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடைபெறப்போகும் அனைத்தும் நல்லதாக மட்டுமே இருக்கும். இந்த முருகன் அருளால் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிகழப்போகிறது. எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. இந்த நன்மைகள் எவ்வாறு வந்தன என்று கூட நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் இனிய மாற்றங்கள் பிறக்கும். இந்த முருகனை நீ என்னை முழு நம்பிக்கையோடு வணங்கி பல கஷ்டங்களை தாங்கி அந்த இருளில் நீர்ந்து வெளிவரப்போகிறாய். இப்போது உனக்கு நல்ல பலன்கள் வழங்க உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியிலும் வெற்றியிலும் நிரப்ப நான் தயாராகிவிட்டேன். நீ ஓம் சரவண பவ என்று நம்பிக்கையோடு பதிவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் என் பிள்ளையான நீ கலக்கம் பண்ணக்கூடாது. கலக்கம் வேண்டாம், தேவையில்லாதது. அப்படி எதுவும் கெட்டது நடந்து விடவில்லை. நீ கேட்ட அனைத்தையும் நான் அமைதியாக செய்து கொண்டிருக்கிறேன், மகிழ்வோடு தரப்போகிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்துவதற்கு என்ன வழிகளோ அதை நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை நீ விரும்பிய பாதையில் செல்லும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. நீயும் நெருங்கிவிட்டாய். தன்னம்பிக்கையோடு செல், நம்பிக்கையோடு அந்த பாதையில் செல், பொறுமையோடு அந்த பாதையில் செல், நிதானத்தோடு அடுத்தடுத்த அடி எடுத்து வை. அதை உனக்கான சரியான நேரத்தில் அத்தனையும் உன் கண்முன் கொண்டு வந்து தருவேன். அதற்கு முன் நீ தைரியமாக இருக்கணும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என் அருள், என் பாதுகாப்பு, என் ஆசீர்வாதம், என் அரவணைப்பு அனைத்தும் உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உன் கனவுகள் எல்லாம் என் அருளால் நல்லது மட்டும் நடக்கும். ஓம் சரவண பவ என்று பதிவிட்டு விடு செல்வமே. ஓம் சரவண பவ.